அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அலமன் நிக்காஹி பரக்கா, குறைந்த செலவில் நடத்தப்படக்கூடிய திருமணங்கள் தான் சிறந்த திருமணம், இறைவனிடத்தில் பரக்கத் பொருந்திய திருமணம் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வழிகாட்டி இருக்க, அந்த வழிகாட்டுதலுக்கு மாற்றமாக ஆடம்பர திருமணங்களை செய்து பல லட்சங்களை வீண்விரயம் செய்து சமுதாயத்திற்கு திருமணம் செய்தால் இப்படித்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி அந்த நிர்பந்தத்தில் அந்த சமுதாய கட்டமைப்பில் மாட்டிக்கொண்ட ஒரு சாமானிய ஒரு ஏழை நடுத்தர முஸ்லிம் கடன் வாங்கியாவது வட்டிக்கு வாங்கியாவது நாமும் நம்முடைய பிள்ளைய இந்த மாதிரி ஆடம்பரமா முடித்து விட வேண்டும் என்று சொல்லி கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி தன்னுடைய பிள்ளைகளின் திருமணங்களை ஆடம்பரமாக நடத்தி முடித்துவிட்டு அந்த வட்டி கடைக்காரனுக்கு வட்டியை கொடுக்க முடியாம சுயமரியாதை தொலைக்க விடப்பட்டவர்களாக, சுயமரியாதை பறிக்கப்பட்டவர்களாக, இந்தா தர்ற அப்பா தர்ற இப்ப தர்ற என்று சொல்லி அவர்களை அலக்களிக்க செய்ய வைத்து இப்படி இந்த மக்களை வட்டி என்ற மாபாதக செயலின் பக்கம் தள்ளி அயோக்கியர்கள் இறை தூதரின் நேசத்தை பற்றி, இறை தூதரின் புகழ் பாடுவதை பற்றி பேசுவதற்கு அருகதை இருக்கிறதா? நான் கூசல வெக்க வேணாம். எது இறை தூதரை நேசிப்பது? எது இறை தூதரின் அன்பை வெளிப்படுத்துவது? இறை தூதர் சொன்ன வழிமுறைகளை, இறை தூதர் காட்டி தந்த சட்ட திட்டங்களை தன்னுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்துவதற்கு யார் முயற்சி செய்கிறார்களோ அதை எத்தகைய எதிர்ப்பு வந்தாலும் சரி, எத்தனை பெரிய இடையூறுகள் வந்தாலும் சரி, இறை தூதர் சொன்ன சட்ட திட்டத்திற்கு மாற்றமாக நாங்கள் செயல்பட மாட்டோம் என்று ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் இறை தூதரை நேசிக்கிறார்கள், அவர்கள் சத்திய கொள்கையில் இருக்கிறார்கள்.